வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான காரக்குழம்பு தான் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவிச்சு சாப்பிடுவோம், புட்டு செஞ்சு சாப்பிடுவோம், நிறைய இதில் வந்து செய்யலாம். இதில் வந்து காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிட்டு காட்டுறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து கட் பண்ண போகிறேன். குழம்புக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, நல்லா மாவாக இருக்கு பாருங்க கிழங்கு, வேறே இல்லை. இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். நமக்கு வந்து எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கிட்டோம்னா குழம்புல வந்து சீக்கிரமாக வெந்துடும். இதே மாதிரி எல்லா கிழங்கையும் கட் பண்ணிக்கலாம். களப்பாலேருந்து மாமா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் வந்து களை எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுக்கணும். அதனால வந்து இந்த அடுப்புல டீயை வச்சுட்டு அங்கே போய் விறகடுப்புல போய் குழம்ப தாளிச்சிடலாம். இந்த டீ வந்து நம்ம வச்சுட்டு போனோம்னா நம்ம குழம்பு தாளிச்சிட்டு வர்றதுக்கும் டீ கொதிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். வந்தோடனே நம்ம டீயை வந்து வடிகட்டி கொடுத்துடலாம். குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து குழம்பு தாளிச்சுக்கலாம். மண் சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெயும் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் ரெண்டுமே பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு மூணு வரமிளகாய் வந்து ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு பத்து பூண்டு பல்லு, ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். அடுப்புல டீ வச்சுட்டு வந்தேன். டீ வந்து நல்லா கொதிச்சிட்டான்னு பார்த்துடலாம். வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள வந்து டீ வந்து ரெடி ஆயிட்டு இப்போ டீ வந்து மாமாட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். மாமா டீ சாப்பிடுங்க.
சூடா இருக்குங்க, அகத்திங்க.
ஆச்சு. ம் ம் ஓ, அங்கே வச்சுருக்கிறேன்.
தண்ணி வேணுங்களா? கொடு. எங்க வச்சிருக்கீங்க?
வாங்கின குடிச்சிட்டு அங்கே வச்சுருக்கிறேன்.
ஆ, நான் எடுத்துட்டு வரேன்.
அந்த நெல்லி மரத்துக்கு நேரம்.
ஆ, மழை வேற வர்ற மாதிரியே இருக்கு.
பரவாயில்ல, நல்ல யோகம்தான்.
ஆ, களை எடுத்தோன்னே மழை இருந்தா நல்லது மாமா.
யோகம் உப்பு ஓட்டினதுங்கிறதுக்கும் யோகம்.
வச்சிங்கெல்லாம் பாத்தீங்க, குடிக்கிறதுக்கு வேணுமா?
அங்கே இருக்க இங்கே தூக்கி இல்லை. இந்த ஆ
வேணும்னா கூப்பிடுங்க, தண்ணி நான் கொண்டு வந்து கொடுத்துட்டு வரேன்.
இந்த வாரம் இது முடிஞ்சுன்னா மறந்து கிடக்கணும்.
ஆ ஆ சரி சரி, குடிச்சிட்டு பரவாயில்ல.
கலந்துக்கிட்டே இருக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மிளகாத்தூள் மல்லித்தூளுக்கு பதிலாக வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற மரவள்ளி கிழங்கை சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த கிழங்கை வந்து கொஞ்ச நேரம் நல்லா வேக வச்சு அதுக்கப்புறமும் நம்ம வந்து குழம்பு வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி டைரக்டாகவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா கிழங்கு வந்து சீக்கிரமா வெந்துடும். நம்ம மரவள்ளி கிழங்கு வந்து வேக வைக்காம நம்ம அப்படியே வந்து குழம்பு வைக்கலாம். வேக வச்சு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம குழம்பு வந்து நமக்கு சீக்கிரம் ரெடி ஆகணும் அப்படின்னா ஒரு அரை வேக்காடு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து குழம்பு வந்து தாளிச்சுக்கோங்க. நான் வந்து வேக வைக்கல, அப்படியே தான் வந்து தாளிச்சு வைக்கிறேன். கிழங்கு வந்து மசாலா கூட சேர்ந்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கிழங்கு வந்து வேகணும்ல, அதனால வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுன்னா குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வந்துடும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் வந்து தக்காளிக்கு வந்து சேர்த்துருக்கிறேன், அதனால கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும்.
ஐயா வந்து தென்னை மரத்தில் களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் நல்லா.
இதெல்லாம் வந்து ஐயா களை எடுத்து போட்டிருக்காங்க. இங்கே இருக்கிற மரத்துக்கெல்லாம் களை எடுத்துட்டாங்க ஐயா. ஐயா வந்து புல்லை எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமா வந்து புளித்தண்ணி கரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கலங்கு வந்து நல்லா வேகணும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா ஆடை படிஞ்சு வந்துருச்சு பாருங்க. கலங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து குழம்பு தாளிக்கும் போது எவ்வளோ தண்ணி வச்சிருந்தோம், இப்போ பாருங்க நல்லா வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கலங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. குழம்பு வந்து நல்லா திக்கா இருக்கு பாருங்க. பாருங்க, சூப்பரான மரவள்ளி காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அப்படியே வந்து சுட சுட சுடுசாதத்தில் பசஞ்சு சாப்பிட்டோம்னா செம்மையா இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்துல வந்து நம்ம சூடாக வந்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்டா இருக்கும். மரவள்ளி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் கிடைக்கும். இது வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து கிடைக்கும். அந்த மரவள்ளி கிழங்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி வந்து காரக்குழம்பு வந்து நீங்களும் வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் வச்ச அந்த குழம்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இப்போதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிருங்க.